வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டாரிலிருந்து நண்பர் ஒரு கேள்வியை முன்னிருக்கின்றார். அதாவது மக்ரிபுக்கு முன்னர் சுன்னத்துக்கள் இருக்கின்றதா என்பதுதான் அவருடைய கேள்வி. இப்படியான சந்தேகம் ஏற்படுவதற்கு ஒரு காரணத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். பொதுவாக பள்ளிகளிலே அதான் சொன்ன உடனேயே சுன்னத்தை தொழுவதற்கான நேரம் இல்லாத வகையில் தொழுகையை ஆரம்பித்து விடுகின்றார்கள் என்பதை கூறியிருக்கிறார். பொதுவாக இன்றைய சமூகத்தில் நபியுடைய வழிமுறைகள் எல்லா துறைகளிலும் கைவிடப்பட்டிருக்கின்றன. அடிப்படை இஸ்லாமிய கட்டமைப்பில் கூட தவறுகள் விடப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன மிகச்சிறந்த ஹதீஸ்கள் சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூல்களை காணலாம். அதிலே ஒரு ஹதீஸ் புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ், பைன குல்லி அதானைனி ஸலாத்துன், அதாவது ஒவ்வொரு அதான் இகாமத் ஆகிய இரண்டு அதான்களுக்கு இடையில் தொழுகை இருக்கின்றது என்று பொதுவாக நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இதிலே மகரிபும் உட்படும். எல்லா தொழுகைகளுக்கும் இடையில், அதாவது எல்லா தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்படும். அதான் என்றால் அழைப்பு. அந்த அதாவது ஒரு அதான் பொதுவாக பள்ளிக்கு வருவதற்கு தொழுகைக்கான அதான், தொழுகைக்கு வந்ததற்கு பிறகு அந்த தொழுகை ஆரம்பிக்கப்படுகின்றது என்பதற்கான அதான். இதனைத்தான் இரண்டு அதான்கள் என்று சொல்லப்படும். ஒவ்வொரு இரண்டு அதான்களுக்கும் இடையில் ஒரு தொழுகை இருக்கின்றது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இது பொதுவான அறிவிப்பு. அது அல்லாமல் அதே சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கத்தில் இந்த மகரிபிற்கு முன்னரான ஆஹ் சுன்னத் தொழுகையை பற்றி நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், சல்லு கப்ல ஸலாத்தில் மகரிப், மகரிப் தொழுகைக்கு முன்னர் தொழுது கொள்ளுங்கள். இப்படி நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆஹ் மூன்று முறை சொன்னார்கள். மூன்றாவது முறை சொல்லும்போது ஃபிசாலிசா லிமன் ஷாஅ, யார் விரும்புகின்றாரோ அவர் தொழுது கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். கராஹியத்த அனித்தஹ்தன்னாசு சுன்னத்தான், அது ஒரு கண்டிப்பான கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு வழிமுறையாக மக்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக ஆஹ் மகரிபுக்கு முன்னர் தொழுங்கள் என்று நபி அவர்கள் மூன்று முறை சொன்ன நபி அவர்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை செய்துதான் ஆக வேண்டும் என்ற ரீதியிலே விலகிக் கொள் கொள்ளக்கூடாது என்பதன் அடிப்படையில் விரும்புகின்றவர்களுக்கு என்று வார்த்தையை பாவித்ததன் மூலம் மகரிபுக்கு முன்னர் சுன்னத் இருக்கின்றது, விரும்புகின்றவர்கள் தொழலாம். அதனை தொழுவதற்கு ஆர்வமூட்டுவதற்காக மூன்று முறை அதனை வலியுறுத்தி சொன்னார்கள். இருந்தாலும் அதனை விடுகின்ற போது குற்றவாளியாகவோ அதனை தொழாதவரை குறையாகவோ காணக்கூடாது என்ற ரீதியிலே வழிகாட்டியிருக்கின்றார்கள். எப்படியோ பொதுவாக ஒரு இஸ்லாமிய அமைப்பிலே பள்ளி நிர்வாகம் செய்வதென்றால் ஒவ்வொரு அதான் சொன்னதற்கு பிறகு இக்காமத்துடைய நேரம் வகுப்ப வகுக்கும் போது குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதான தொழுவதற்கான இடைவெளி நிச்சயமாக காணப்பட வேண்டும். அதுதான் இஸ்லாமிய வழியில் பராமரிக்கப்படக்கூடிய பள்ளிகளிலே கண்டிப்பாக இருக்க வேண்டிய அம்சங்களில் ஒன்று. எனவே அந்த வகையில் மகரிபுக்கு முன்னர் சுன்னத் தொழுகை இருக்கின்றதா என்றும் அதற்கான ஆதாரத்தையும் நண்பர் கேட்டிருந்தார்கள். தெளிவான ஆதாரத்தை நாம் முன்வைத்திருக்கின்றோம். எனவே மகரிபுக்கு முன்னர் சுன்னத் இருக்கின்றது, விரும்பியவர்கள் தொழலாம். நபி அவர்கள் அதனை தூண்டும் விதத்தை தொழுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எம்மால் முடிந்தவரை இந்த விடயத்தை நாம் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ஆலம். வேண்டும்.